வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது காது கரப்பான் பூண்டு என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோங்க. இம்மூலிகையானது பரவலாக தமிழகமெங்கும் சில இடங்களில் காணப்படுகிறது. இது வறண்ட பூமிகள், சதுப்பு நிலங்கள், காடுகள், மலைப்பகுதிகள் இங்கெல்லாம் தானாக வளரக்கூடிய சிறு செடியினமாகும். இது தரையோடு தரையாக வளரும் தன்மையுடையது. இதனுடைய இலைகள் மெல்லிய இலைகளாக ஈட்டி வடிவில் மாற்றடுக்கில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் வெண்மை கலந்த மஞ்சள் அல்லது நீலம் கலந்ததாக அமைந்திருக்கும். இதனுடைய காய்கள் சிறிய வடிவிலும், இதன் மஞ்சரிகள் அதாவது செடியின் அடிப்பகுதியில் கங்கு போன்ற ஒரு அமைப்பில் கூட்டமான பூக்களையும் காய்களையும் உடையதாக அமைந்திருக்கும். இது விதைகள் மூலம் இன உற்பத்தி ஆகிறது. இதனுடைய சமூலம் யாவும் அதாவது செடி முழுவதுமே மருந்தாக பயன்படுகிறது. இதற்கு மாற்று பெயராக கரப்பான் பூண்டு, புரிகரப்பான் பூண்டு, தீக்கரப்பான் பூண்டு, பஞ்சு பூண்டு என்றும் இன்னும் இதற்கு அநேக பெயர்களும் உண்டு. இதனுடைய பொதுவான குணத்தை பார்த்தீங்கன்னா, இந்த கரப்பான் பூண்டானது இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வைக்கும். இன்னும் விஷக்கடிகள், அம்மை நோய்கள், விஷக்காய்ச்சல், கரப்பான் நோய்கள் இவைகளை போக்கும். மேலும் சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யும். இப்போ இதை வைத்திய முறையில் எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து இந்த காதுகரப்பான் பூண்டை வந்து தேடி பல இடங்களில் அலைவாங்களாம், மைல் கணக்கெல்லாம் நடப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது கிடைப்பது அரிதாக இருந்திருக்குது. ஏன்னா இது அப்பேற்பட்ட சக்தி கொண்ட மூலிகை. இது இறந்தவர்களையே உயிர்ப்பிக்கும் தன்மை உடையதான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா இதனுடைய இலையை கொண்டு வந்து புழிஞ்சி காதில் ஒரு அஞ்சு சொட்டு அளவிற்கு விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு மூச்சு திரும்ப வர ஆரம்பிச்சிடும், எழுந்து நடப்பாங்க அப்படின்னுட்டு பழமையான வைத்திய நூல் கூறுகிறது. இது போன்ற அற்புத சக்தி வாய்ந்த இந்த மூலிகையில் இன்னும் பலவிதமான விசேஷங்கள்லாம் உண்டு. சில சிறுவர்கள், குழந்தைகள் இது போன்ற உள்ளவர்களுக்கு கரப்பான் நோய், அதாவது தலையில் படப்படையாக ஒரு மாதிரி தோல் நோய் மாரி வந்து செதில் செதிலாலாம் கொட்டுங்க. இதில் வறண்ட கரப்பான், நீர்வடியும் கரப்பான் அப்படின்னுட்டு ரெண்டு வகை இருக்குதுங்க.
எந்த நேரமும் ஊறும், பிள்ளைங்க படாத அவஸ்தைப்படுவாங்க. அது போன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எந்த மூலிகையை போட்டாலும் அது அந்த அளவுக்கு குணமாகாதுங்க. அதற்கு இந்த கரப்பான் பூண்டை கொண்டு வந்து அதனுடன் சிறிது மஞ்சள் கூட்டி பட்டு போல் அரைத்து தலை முழுவதும் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கணும். அல்லது இந்த கரப்பான் பூண்டை கொண்டு வந்து நன்றாக இடித்து தேங்காய் எண்ணெயுடன் கலந்து பதமுற காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கணுங்க. இதை காலை மதியம் இப்படி நன்றாக அந்த படைகள், அதாவது கரப்பான் உள்ள இடங்களில் நன்றாக தேய்த்து சாயங்காலம் அளவிற்கு ஒரு ஐந்து மணி அளவிற்கு வெதுவெதுப்பான நீரில் குளித்து வர பரிபூரணமான குணத்தை பெறலாம். கரப்பான் பூண்டினுடைய சமூலத்தை, அதாவது இதனுடைய செடி முழுவதையும் குளித்து கரியாக்கி அதனுடன் ஊசித்தகரை விதையை சம அளவாக சேர்த்து பசுவின் கோமியத்தை விட்டு பட்டுபோல் அரைத்து கரப்பான், படை, தினவு, கிரந்தி, சொறி, சிரங்கு, புடைக்குழல், குஷ்டரோகம், மேக நோய்கள் இவைகளுக்கு தடவி வர பரிபூரண குணமாகும். இந்த கரப்பான் செடியினுடைய வேரை கொஞ்சம் எடுத்துக்கணுங்க. அதுக்கு சமபாகமாக தொட்டால் சினுங்கி வேரையும் சேர்த்து நிழல் காய்ச்சலாக காய வைத்து இடித்து வஸ்திரகாயம் செய்து, அதாவது துணியால் சலித்து இரண்டு சிட்டிகை அளவிற்கு எடுத்து தேனுடனோ அல்லது பாலுடனோ குழைத்து தினமும் இரண்டு வேளையாக காலை மாலை சாப்பிட்டு வர கிட்னி பலப்படும், மூத்திர தாரை எரிச்சல், சிறுநீர் சிவந்து காணுதல், கல்லடைப்பு, சதையடைப்பு இவைகள் போகும். இன்னும் அம்மை நோய்கள், வாதத்தினால் ஏற்படுகின்ற வலிகள், வாத தடிப்பு இவைகள் நீங்கும். இந்த கரப்பான் பூண்டிலிருந்து கிடைக்கக்கூடிய மருந்தை வச்சு விஷஜுரங்கள், அதாவது இந்த டெங்கு காய்ச்சல், சிக்கன் குனியா, நிமோனியா, மலேரியா இது போல் நிறைய காய்ச்சல்லாம் வருது, விஷக்காய்ச்சல், அதுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்து விஷக்கடிகள், பலவிதமான பூச்சிக்கடி, வண்டுக்கடி இது போன்ற கடிகளுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வாதப்பிணிகளுக்கும் இதனுடைய மூலிகையை கொண்டு வந்து நெருப்பணலில் இட்டு வதக்கி அதை ஒரு துணியில் வச்சு முடிச்சு போட்டு சூடு தாங்கக்கூடிய பக்குவத்தில் எங்கெங்கெல்லாம் முடக்கு வலி, மூட்டு வலி இருக்குதோ அங்கெல்லாம் ஒத்தரம் கொடுத்து சரி பண்ணுறாங்க. இது போல் நிறைய விஷயங்கள் இந்த காதுகருப்பான் பூண்டில் உண்டு. கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.